அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஜெபிங்க, யுத்தம் பண்ணுங்க. சத்ருவின் கிரியைகளை அழித்து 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 நீங்க ஜெபித்தால் பெரிய காரியத்தை கர்த்தர் உங்க குடும்பத்துல செய்வார். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. குடும்பத்துக்கு டைம் ஒதுக்கணும், உண்மைதான். நான் முதல்ல சொன்னேன், ஏவாள் ஒரு ஏற்ற துணையாக இல்லை. இன்னைக்கு அது இன்னொரு மெசேஜ், ஏற்ற துணையாவே இருக்கிறது இல்ல பெண்கள். அது ஒரு பக்கம். ஆண்டவர் சொன்னார், துணையாக உன்னை ஏற்பட. துணைனா என்ன? துணைக்கும் தலைக்குமே இன்னைக்கு வித்தியாசம் தெரியலல்ல. ஜனாதிபதி துணை ஜனாதிபதி வித்தியாசம் தெரியுதா இல்லையா? ஜனாதிபதி தான் சைன் பண்ணணும். அவர் சைன் பண்ண முடியாத கட்டத்துல தான் துணை ஜனாதிபதி என்ன செய்யணும்? ஆனா இன்னைக்கு துணை தான் ஆடுது. புரிஞ்சுக்கிட்டீங்க? துணை தான் என்ன செய்யறோம்? நம்ம தான் ஃபுல் அண்ட் ஃபுல். அவருக்கு ஒன்றும் தெரியாதுங்க, இவருக்கு ஒன்றும் தெரியாது, என்கிட்ட சொல்லிட்டீங்கல்ல நான் பார்த்துக்கிறேன். இதுவும் தப்பு, இதுவும் தப்பு ஒரு பக்கம். அதே வேளையில குடும்பமே கதின்னு சொல்லிட்டு குடும்பத்தை காக்க நீங்க மறந்து விடக்கூடாது. சத்ருவோடு போராட மறந்துடக்கூடாது. ஆமென், ஹல்லேலூயா. அதிகமாக இங்க வெள்ளிக்கிழமை ஜெபத்துல நான் அடிக்கடி அதெல்லாம் ஆன்லைன்ல பார்த்துட்டு இருப்பேன். அம்மா சொல்லுகிற காரியம் எல்லாமே குடும்பத்துக்காக நீங்க ஜெபம் பண்ணுங்கள். ஆமென். உங்களுடைய குடும்பத்துக்காக நீங்க ஜெபிக்காட்டா யார் ஜெபிப்பது? ஊழியக்காரங்க நாங்க இருக்கிறோம், ஜெபிப்போம். ஆனா சின்ன சின்ன பிரச்சனைகள் யாருக்கு தான் தெரியும்? ஊழியக்காரர்கிட்ட கூட ஷேர் பண்ண முடியாத பிரச்சனைகள் யாருக்கு தெரியும்? உங்களுக்கு தெரியும். நீங்க ஜெபிங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. குடும்பத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அதே வேளையில குடும்பத்தை கொடுத்த ஆண்டவருக்கு முக்கியத்துவம் கொடுங்க. ஆமென். ஆண்டவருக்கு முதலிடம் கொடுக்க தவறுனா அங்க வேற ஆள் உள்ள வந்துருவான், வேற ஆள் உள்ள வந்துருவான். ஆகவே இன்றைக்கு நீங்க சாக்கு போக்கு சொல்லக்கூடாது. ஜெபிக்கணும்னு ஆசைதான், ஆனா என்னால முடியலையேங்கிற வார்த்தை இனிமே ஒருத்தர் வாயில கூட வரக்கூடாது. ஹல்லேலூயா. நம்ம ஜெபிக்கிறவர்களாய் மாறணும். ஆமென், ஹல்லேலூயா.